ஹாய் my dears, இப்போ நம்ம குரூப் 2 எக்ஸாமுக்கான சொல்லும் பொருளும், அதாவது பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் பார்க்க போகிறோம். இப்போ இது என்னன்னாக்க நமக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் உள்ள அறிஞர் பொருள், அதாவது சொல்லும் பொருளும் இருக்கு இல்லையா, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இது நல்லா படிச்சீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. ரெண்டு கொஸ்டின். நிருமித்த, நிருமித்த அப்படின்றதன் பொருள் என்ன? உருவாக்கிய. ஆழி கடல், ஆழினா கடல், ஆழி பேரலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, சுனாமிய, அதாவது பெரிய அலை. ஆழினா கடல். களம், களம்னா கப்பல். இதெல்லாம் 6ஆம் வகுப்பு சொல்லும் பொருள் இருக்கு. எக்களிப்பு, இல்ல எக்களிப்புனா பெரும் மகிழ்ச்சி. மரம், நல்லா பாத்துங்க, சின்னதா போட்டா நமக்கு தாவரம் மரம்ங்கிறது, பெரியதா போட்டா வீரம், மன்னர்களின் வீரம், கொடை, புகழ்னு சொல்றோம் இல்லையா, அந்த வீரத்துக்கு மரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, கழனி, கழனினா வயல். நல்கும் தரும், நல்கும்னா தரும். சமர் போர், சமர்னா என்ன? போர். மாற்றார் மற்றவர். நெறி, நெறி என்பதன் பொருத்தமான பொருள் எது? வழி. வற்றாமல் என்பதன் பொருள் அழியாமல். அடுத்து பாருங்க, நன்றி அறிதல் என்பதன் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு என்பதன் பொருள் பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் என்பதன் பொருள் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் என்பதன் பொருள் பூஞ்சோலை. அடுத்து பாருமா, பண், பண்ணுனா இசை, பண்ணிசைத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பண்ணா இசை. பார்னா உலகம், பார்னா என்ன? உலகம். பார்க்கு இன்னொரு பேரும் இருக்கு, மேதினி. மேதினினாலும் உலகம் தான், மேதினி உலகம். இது கிளாஸ் வைஸ் வந்ததால ஒன்னு ஒன்று ரெண்டு ரெண்டு டைம் கூட வந்திருக்கும். என்ன மீன்ஸ் ஒரே இதுக்கு ரெண்டு பொருள் கொடுத்துருங்களேன்னு பார்க்காதீங்க. பார்னா என்ன? உலகம். இழைத்து செய்து, இழைத்து அப்படின்னா என்ன? செய்து, இழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, செய்து. வானம், நல்லா பாருங்க, வானம் 3 சுழி நா போட்டா வெடி, வான வெடி அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா. அப்படின்னா என்ன? 3 சுழி நா போட்டா வெடியை குறிக்கும், 2 சுழி நா போட்டா ஆகாயத்தை குறிக்கும். அடுத்து பாருங்க, பனி, பனி 3 சுழி நானா என்ன? வேலை, நம்ம செய்யறோம் இல்லையா, அந்த வேலை, அதாவது தொண்டு அப்படின்னு சொல்லுவோம். 2 சுழி நீ பனி போட்டோம்னா அது குளிர்ச்சி, பனி பெய்யுது அப்படின்னு சொல்றோம்ல. அடுத்து பாருங்க, விலை. இந்த விலை உங்களுக்கு தெரியும். விலை என்ன? பொருளின் மதிப்பு. இந்த லை விலை போட்டோம்னா உண்டாக்குதல், அதாவது விளைத்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, விளைத்தல்னா உருவாக்குதல், உண்டாக்குதல்.
விழை, சிறப்பிழை. விழை, இது சின்ன லை பெரிய லை போட்டிருக்கோம். இங்க சிறப்பு இழை. சிறப்பு இழை போட்டோம்னா விரும்பு, விழைதல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப விழைதல்னா விரும்புதல். இலை, நல்லா பாருங்க, இலை. இலைனா ஒரு செடியின் உறுப்பு, தாவரத்தின் உறுப்பு இலை. இதே இலை இந்த பெரிய லை போட்டோம்னா, இந்த லை போட்டோம்னாக்க மெலிந்து போதல், இழைச்சிக்கிட்டே போற அப்படின்னு சொல்றிய, மெலிந்து போதல். இழை, அதே சிறப்பு இழை போட்டோம்னா நூலின் இழை, அதாவது நம்ம துணியில உள்ள நூலின் இழை. அடுத்து பாருங்க, ஏரி. ஏரி சின்னரி போட்டோம்னா நீர்நிலை, அதாவது நீர்நிலைனா என்ன? குளம் போன்று நீர் தேங்கி இருக்கும் இடம் ஏரி. இந்த ரீ போட்டோம்னா ஏரி வருதல், ஏரி வா ஏரி வான்னு சொல்லுவோம் இல்லையா, வடிவேல் காமெடி, ஏரி வாயா ஏரி வாயாங்கிறாங்க இல்லையா? ஏரி வாயானா என்ன? மேலே ஏரி வா அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி ஏரி, இந்த ரீனாக்க மேலே ஏறுதல், சின்ன ரீ போட்டோம்னா நீர்நிலை, நீர் தேக்கி வைக்கப்படும் இடம் ஏரி, குளம் போன்று இருக்கும். கூரை, இது வீட்டின் கூரை. அதே இந்த ரை கூரை போட்டோம்னா புடவை. கூரை எடுத்தாச்சா இப்ப கல்யாணத்துக்குலாம் என்ன சொல்லுவாங்க? கூரை எடுக்கணும் பொண்ணுக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப கூரைனா என்ன? புடவை. அதுக்கு எந்த ரை போடணும்னு பாத்துங்க. நல்லா இதை வந்து நல்லா கவனிச்சிக்கிங்க. அடுத்துமா சிரம். இப்ப பஸ்ல எல்லாம் நம்ம கவர்மெண்ட் பஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, அப்போ எழுதியிருப்பாங்க கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. கரம்னா கை, சிரம்னா தலை, புறம்னா வெளியே. அதை எவ்வளவு அழகா அப்ப எழுதியிருக்காங்க பாருங்க. இப்பெல்லாம் பஸ்ல எழுதியிருக்கான்னு தெரியல, ஆனா அப்ப எங்க ஊர் பஸ்ல எல்லாம் எழுதியிருப்பாங்க கரம் சிரம் புறம் நீட்டாதீர். அதெல்லாம் படிக்கும் போதே நமக்கு ஒரு ரைமிங்கா அழகா இருக்கும். சிரம்னா தலை, கரம்னா கை, புறம்னா வெளியே, பெரியரா. என்ன மிஸ் பெரியரா சின்னரான்னு சொல்றீங்களேன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் சொல்றேன். அடுத்து பாருங்க, பறவை, கடல். பறவைனா என்ன? கடல். கடலுக்கு இன்னொரு பேரும் நான் 6ஆம் வகுப்பு புத்தகத்துலன்னு சொல்லியிருக்கேன். என்ன? ஆழி. ஆழினா கடல், பறவைனாலும் கடல் தான். இதே இந்த ரா போட்டோம்னா பெரிய ரா போட்டோம்னா பறவை. அடுத்து பாருங்க, மல்லெடுத்த வலிமை பெற்ற, மல்லெடுத்த வலிமை பெற்ற சமூகம், மக்கள்கள் நிறைந்த குழு. அதுதான் நம்ம சமூகம் அப்படின்னு சொல்றோம், சொசைட்டி அப்படிங்கிறோம் இல்லையா? சமூகம். சமூகம்னா மக்கள் நிறைந்த குழு. அசதி சோர்வு, மேதினி உலகம். பாரின் பொருள் என்ன? உலகம். மேதினியின் பொருள் என்ன? உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. ஊழினா என்ன? நீண்டதொரு காலப்பகுதி. அதாவது எப்படி சொல்றதுன்னா, நீண்டதொரு காலப்பகுதினா ஒரு யுகம் போன்று, யுகம்.
ஒரு யுகம் ஆகும் இதை படிக்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் யுகம். யுகம்னா நீண்ட ஒரு காலப்பகுதியை தான் யுகம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, உள்ள பூட்டு. உள்ள பூட்டுனா நம்ம உள்ளத்தின் அறியாமை பூட்டு. தொன்மை பழமை, மா விலங்கு. இப்ப இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு சொல் பொருள் கூறுக இருக்கு இல்லையா, ஒரு சொல் ஒரு பொருள் இருக்கு, ஒரு சொல் பல பொருள் இருக்கு இல்லையா, அதுவும் உங்களுக்கு நான் போன ஏற்கனவே வீடியோல போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல. பிளேலிஸ்ட்ல போய் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பாருங்க, அது போட்டிருக்கோம். ஒரு சொல் ஒரு பொருள் அறிதல், ஒரு சொல் பல பொருள் அறிதல், இது எல்லாமே போட்டிருக்கோம். திங்கள், திங்கள்னா என்ன? சூரியன். ஞாயிறு, ஞாயிறும் சூரியன் தான். கொங்கு மகரந்தம். கொங்கலர்ந்த அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கு இல்லையா, கொங்கு அலர்ந்தன்னா மகரந்தம் மலர்தல், அதுதான். இப்ப அடுத்தே இருக்கு பாரு, கொங்கு அலர், அலர்னா மலர்தல். திகிரி ஆணை சக்கரம். மேரு, மேருமலை அப்படின்னு சொல்றோம். மேருமலைனா இமயமலை. பொற்கோட்டு பொன்மயமான சிகரம். நாம நீர், நாம நீர் அச்சம் தரும் கடல். நாம நீர்னா என்ன? அச்சம் தரும் கடல். அழி கருணை, அழித்தல், கருணை கொடை. காணி, காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா என்ன? காணினா ஒரு நிலத்தை அளப்பதற்கான ஒரு சொல், நில அளவைக்கான ஒரு சொல். சித்தம் உள்ளம். ஔடதம் மருந்து. ஔடதம் அப்படின்னா என்ன? மருந்து. இதெல்லாம் நம்ம ஒன்னாம் வகுப்புலயே நம்ம படிச்சிருக்கோம். ஔடதம், ஔடதம் மருந்து. மாசற குறை இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, சீர்தூக்கி பார்த்துதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒப்பிட்டு அறிந்து ஆராய்ந்து. தூற்றும்படி, தூற்றும்படி நடந்து கொள்ளாதே அப்படின்னு நம்மள பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அப்ப அது என்னது? தூற்றும்படினா இகழும்படி, அடுத்தவங்க வந்து இகழும்படி நடந்து கொள்ளக்கூடாது. கதிர் சுடர், கதிர்னாலே கதிரவன், சூரியன், ஞாயிறுன்னு தெரியும். அப்ப கதிர் சுடர்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி, மின்னல் கோடுகள். அரிச்சுவடி, அரிச்சுவடி யார் யாருக்கெல்லாம் அரிச்சுவடி தெரியும்? அகர வரிசை எழுத்துக்கள். அதுக்கு முன்னாடி எங்க அப்பாலாம் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் 1ஆம் வகுப்பு படிக்கிறோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே, அப்ப வந்து தமிழ் மீடியத்துல 1ஆம் வகுப்புக்கு அரிச்சுவடின்ற ஒரு புக்கு தான் கொடுப்பாங்க. அதுதான் அகர வரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. தண்டருள் குளிர்ந்த கருணை. தண்டருள்னா என்ன? குளிர்ந்த கருணை. கூர் மிகுதியான. செம்மையாக்கு, செம்மையருக்கு, செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு. ஏவல், ஏவல்னா என்ன? தொண்டு, அதாவது செய்தல், அழித்தல்.
உதவி செய்தல், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருளே, பரம்பொருளே, மேலான பரம்பொருளே, அதான் பராபரமே. எய்தும் கிடைக்கும். இன்னைக்கு வகுப்பு இவ்வளவுதாம்மா. அடுத்த மீதியை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம். நல்லா படிச்சீங்க. கண்டிப்பா இதுல இருந்து 2 கொஸ்டின் கேட்டுருவாங்க. நல்லா படிச்சீங்க. Thank you.